Madhampatty Rangarajan அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு. என்னன்னு பார்த்தா, இந்த குழந்தை என்னோட இதுதான், இவங்க வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் ஒத்துக்கிட்டாரு. அதனால இதுக்கப்புறம் DNA test எதுவும் தேவையில்லை, நீங்க மாதம்பட்டி ரங்கராஜன் மீது நடவடிக்கை வந்து நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு மகளிர் ஆணையம் வந்து ஒரு பில் பாஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். இதை பார்த்த பிறகு ஓகேப்பா அவ்வளோதான் கேஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் தங்களோட மனைவி ஸ்ருதி இருக்காங்க பார்த்தீங்களா, முதல் மனைவி, அவங்களுக்கு இன்ஸ்டா பேஜ்ல வந்து ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. என்னன்னு போட்டிருக்காருன்னா, நான் ஜாய் கிறிசிடாவை திருமணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா என்னை மிரட்டி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமா இருக்கும்னு நினைக்கிறேன், தெளிவா சொல்றேன். என்னன்னா, ஜாய் கிறிசில்டாவை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா அவங்க என்ன வலுக்கட்டாயமா திருமணம் பண்ண வச்சாங்க, என்னோட பணத்துக்கு ஆசைப்பட்டு. நானும் அவங்களும் நெருங்கின மாதிரி சில போட்டோஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் காமிச்சிட்டு நீ திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்தாங்க, பிளாக்மெயில் பண்ணாங்க. அதனால தான் நான் வந்து வலுக்கட்டாயமா வேற வழி இல்லாம திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, என்னன்னு பார்த்தா, விசாரணை நடக்கும் போதே joy crizildaa அவங்க வந்து எனக்கு மாசம் ஒரு 1,50,000 ரூபாய் சம்திங் இந்த ஒரு அமௌண்ட் வேணும், மாசம் மாசம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம BMW காருக்கு வந்து EMI கட்டவும் என்ன சொல்லியிருந்தாங்க, நான் மறுத்துட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும் போதே நான் வந்து பிளாக்மெயில் பண்ணி பணத்துக்காக தான் இவ்வளவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் வந்து கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு.